Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு சேலம் இருக்கு இல்லையா, நம்ம இந்த வீடியோ அப்படின்றத கவர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சேலத்தில் திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு அப்படின்றது ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ திமுகவில் இளைஞரணி அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அது உருவாக்கும் போது ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு பார்த்தோம் அப்படின்னா அரசியல் ஒரு அங்கீகாரம் அப்படின்றதா இருந்தாலும் சரி, இல்லை அரசியலில் ஒரு அடையாளம் அப்படின்றதா இருந்தாலும் சரி, அதை கொடுத்தது இளைஞரணி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இளைஞரணியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து அவர் பல பதவிகளுக்கு போயிருந்தாலும் கூட இளைஞரணி தான் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு அரசியல் இருக்கு இல்லையா. இன்னைக்கு மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பொன்முடியா இருந்தாலும் சரி, கே என் நேருவா இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அவர் இளைஞரணியில் இருந்தபோது தான் கிடைச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல் அனுபவம் இருக்கு இல்லையா, அதுவுமே ஸ்டாலினுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இளைஞரணியிலிருந்து தான் கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தன்னுடைய மகனுமே பார்த்தோம் அப்படின்னா படிப்படியாக தான் வளர்ந்து வரணும் அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காகவே இளைஞரணி தான் பார்த்தோம் அப்படின்னா முத முதல்ல உதயநிதி இருக்கார் இல்லையா. ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் எலெக்ஷனுக்கே வரமாட்டேங்க அப்படின்னு சொன்ன உதயநிதிக்கு திமுகவினுடைய இளைஞரணி தலைவர் அப்படின்ற பதவி பார்த்தோம் அப்படின்னா வழங்கப்பட்டுச்சு. இதை வந்துட்டு உதயநிதி எப்படி பண்ண போறாரு, ஏன்னா மூணு தலைமுறையா அரசியல் அப்படின்றது பண்றாங்க. அதுவும் வாரிசு அரசியல் அப்படின்றது பார்த்தோம்னா ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, ஸ்டாலின் மேலே ரொம்ப பெரிய குற்றச்சாட்டா இருந்துச்சு. அவருக்கு அடுத்த தலைமுறையான உதயநிதியும் உள்ள வராரு அப்படின்னும் போது வாரிசு அரசியல் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும், அந்த சாயம் அப்படின்றது கண்டிப்பா பூசப்படும், அதுதான் உண்மை அப்படின்னு இருந்தாலும் கூட அதை தாண்டி உதயநிதி எப்படி அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா அதிரடி அரசியல் அப்படின்றத உதயநிதி கையில எடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸ்டாலின் கூட பேசாத பல அதிரடியான கருத்துக்களையா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எய்ம்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் மதுரையில பாஜக கட்டுறேன் அப்படின்னு சொன்ன சொல்ல எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒத்த செங்கலை எடுத்துட்டு முழுக்க முழுக்க பிரச்சாரம் அப்படின்றத பண்ணியிருந்தாரு. அந்த நூதனமான பிரச்சாரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா உதயநிதிக்கு அதிகப்படியான வரவேற்புமே கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிரச்சார பாணியாக இருந்தாலும் சரி, இல்லை பேசக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, மத்திய அரசு இருக்கு இல்லையா, மத்திய அரசுக்கு பார்த்தோம் அப்படின்னா திமுக அமைச்சர்கள் அதிகப்படியான பதிலடி அப்படின்றத தரதை விட பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி தரக்கூடிய பதிலடி அப்படின்றது மத்தியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வெறுப்படைய செய்ய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனாதனம் பத்தி பேசினதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் விசஸ் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசியலில் திமுகவுடைய இளைஞரணியில இருந்த உதயநிதி பார்த்தோம் அப்படின்னா டைரக்டா மத்திய அரசாங்கத்தோடைய அந்த மோதல் போக்கு அப்படின்றத கடைபிடிக்க ஆரம்பிச்சாரு. இதனால அரசியல்ல பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி இருக்கார் இல்லையா, அவருக்கான இடம் அப்படின்றது இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாஜக எதிர்த்து தான் வந்துட்டு நம்ம இங்க அரசியல் பண்றோம். ஸோ அவங்களுக்கு எதிரான கருத்து அப்படின்றத எடுத்து வச்சே தான் ஆகணும். அதுவும் உதயநிதி எடுத்து வைக்கக்கூடிய கருத்து இருக்கு இல்லையா, அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தா இருந்தாலும் சரி, இல்லை எடுத்து வைக்கக்கூடிய பாணியா இருந்தாலும் சரி, திமுக இருக்கக்கூடிய பலருக்குமே பிடிச்சிருந்துச்சு. பொதுமக்கள்லையுமே பலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டுப்பா இந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சனாதனம் இருக்கு இல்லையா, சனாதனத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மறுக்கக்கூடாது, ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுல இருந்து அவர் பார்த்தோம் அப்படின்னா டைரக்டாவே மத்திய அரசுல கவனிக்கப்படக்கூடிய ஒருத்தரா மாறி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரை வந்து துணை முதலமைச்சராக ஆக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரமாவே பார்த்தோம் அப்படின்னா டாக்லாம் ரொம்பவே சீரியஸா போயிட்டு இருந்துச்சு.
இதுக்கு மத்தியில தான் சேலத்துல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இளைஞரணி மாநாடு அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் பதினேழாம் தேதியே பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பிளானிங் எல்லாமே போட்டு பக்காவா முடிச்சிட்டாங்க. பட் அந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா மிக்ஜாம் புயல் இருக்கு இல்லையா, அந்த மிக்ஜாம் புயல் அப்படின்றது வந்திருந்ததுனால அடுத்து டிசம்பர் இருபத்தி நாலுக்கு தள்ளி வச்சாங்க. அப்பயும் நடத்த முடியாதனால இன்னைக்கு அந்த இளைஞரணி மாநாடு அப்படின்றது சேலத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு டைம் தள்ளி வச்ச மாநாடை ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே பார்த்தோம் அப்படின்னா அந்த ட்ரோன் காட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ட்ரோன் அதை யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அண்ணா, கலைஞர், அது மட்டும் இல்லாமல் ஈவேரா, அம்பேத்கர் இவங்க மாதிரியான புகைப்படங்களை வானத்துல ஒளிர விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாடுடைய தொடக்கமே பார்த்தோம் அப்படின்னா அட்டகாசமா யாருமே அன்எக்ஸ்பெக்டட் பண்ணாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து இந்த இளைஞரணி மாநாடு இருக்கு இல்லையா, இதுக்கு வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ உதயநிதியுடைய வாழ்க்கையில அரசியல்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழி இருக்கு இல்லையா, அதை இந்த இளைஞரணி வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு முழுக்க முழுக்க நம்புறாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பார்த்தோம் அப்படின்னா இளைஞரணிக்கு வந்துட்டு மூணு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி இருக்கார் இல்லையா, அவர் கேட்டு பேசி வாங்கியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இளைஞரணி மாநாடு அப்படின்றத பார்த்தோம்னா தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் அப்படின்றத மறுபடியும் கொண்டு வரும். தேசிய அரசியல் இருக்கு இல்லையா, அதுலேயும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இந்த இளைஞரணி மாநாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. காலையில இருந்து நைட் வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் பேசுறாங்க, இருபத்தஞ்சு தீர்மானங்கள் அப்படின்றது நிறைவேற்றப்படுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்புல பேசுறாங்க. மாநில சுயாட்சி, கல்வி, அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகங்களுடைய வேந்தரா பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் தான் இருக்கணும், ஆளுநர் பதவி அப்படின்றது இருக்கக்கூடாது. இதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா எம்பிக்களுக்கு பதவி நீக்கம் செய்யறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய நீதி அப்படின்றத குறவலையை நெருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாது. அமலாக்கத்துறை மாதிரி இருக்கக்கூடிய துறைகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மத்திய அரசாங்கம் அவங்களுடைய கைப்பாவையாக பயன்படுத்துறதுக்கான எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தீவிரமான அரசியல் முன்னெடுப்புகளுக்கான தீர்மானங்கள் அப்படின்றது முன்னிறுத்தப்படுது. இந்த இளைஞரணி மாநாட்டினுடைய தலைமை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி தான் வகிக்கிறாரு அப்படின்றதுனால உதயநிதிக்கு அடுத்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னா திமுகவில் வந்துட்டு என்னதான் வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட ஒரு டாஸ்க் அப்படின்றது கொடுக்கப்படும். அந்த டாஸ்க்ல வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பதவிகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் இருக்கு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த நாடாளுமன்றத்தில் மேற்கு மண்டலத்துக்கான பிரதிநிதியா உதயநிதி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ அவங்க சொல்லக்கூடிய தொகுதிகள் அப்படின்றத உதயநிதி ஜெயிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னா, ஏன்னா இப்போ திமுக மேல கொஞ்சம் அதிருப்தி அப்படின்றதும் மக்களுக்கு இருக்கு. ஸோ அவங்க சொல்லக்கூடிய தொகுதிகளில் சொல்லக்கூடிய வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த இளைஞரணி மாநாடு அப்படின்றது நடக்குது. ஒரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா மோடி இருக்கார் இல்லையா, ராமர் கோயில் திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு வைடா ஹிட் ஆகிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா பாஜக எதிர்த்து ஒரு பிரச்சாரம் அப்படின்றத திமுக மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த இளைஞரணி மாநாட்டில் கூட பார்த்தோம் அப்படின்னா நீட் வழக்கா இருந்தாலும் சரி, இல்லை தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருந்தாலும் சரி, பல தீர்மானங்கள் அப்படின்றது நிறைவேற்றப்படுறதுனால சேலத்தை மற்ற கட்சிகள் எல்லாமே உத்து நோக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மோடி இங்க இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, இந்த சுச்சுவேஷன் இந்த இளைஞரணி மாநாடு அப்படின்றது நடக்கிறதுனால பாஜகவும் இந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் அப்படின்றத கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
அவங்க வேலைக்கு ஆகணும்னா இது ஏன் முடியணும், நீ இங்கே ஒர்க் பண்ணிட்டு
எடப்பாடி இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்த மாவட்டத்திலே நடக்கிறதுனால அவங்களுமே இந்த மாநாடு அப்படின்றத உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம். தூங்குறியா?
ஸோ அஞ்சு லட்சம் தொண்டர்கள் வராங்க அப்படின்றதுனால அஞ்சு லட்சம் பேருமே பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநாட்டு திடலில் எந்த கசகசப்புமே இல்லாமல் இருக்கிறதுக்கான அந்த எல்லா ஃபெசிலிட்டிஸுமே செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எத்தனை மணி நேரம்? என்னது?
வரக்கூடியவங்களுக்கு சைவம் அசைவம்னு சொல்லி விருந்து பரிமாறுறதுக்காக ஆட்கள் சமைச்சுக்கிட்டே இருக்காங்க.
என்ன எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க? ம்.
இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா கழிவறை வசதிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுவுமே செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இதுவும் இல்லாமல் தெரிஞ்ச ஒரு நிர்வாகி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா பார்க்கிங்காக மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் நிலம் அப்படின்றது தயார் பண்ணப்பட்டிருக்கு.
த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் வேறு வெளியே இருந்து வராங்க. ட்ரெயினர்ஸும் கிடையாது, சும்மா வராங்க ஒர்க்.
உள்ள சேலம் இருக்கு இல்லையா, சேலத்துல இருந்தே ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வரும் அப்படின்னு சொல்லியும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏ டு Z பார்த்தோம் அப்படின்னா தயார் நிலையில தான் வச்சிருக்காங்க.
சரி, அந்த இது பண்ணிட்டு அந்த டாபிக் பற்றி எடுத்து கொடுக்குறேன்.
எந்த விதமான சின்ன பிசுறுமே தட்டிடக்கூடாது, ஏ டு Z பர்ஃபெக்டா முடிக்கணும் அப்படின்றதோட மட்டும் இல்லாம இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கடுமையா உழைச்ச அஞ்சு இளைஞரணியில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அஞ்சு பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா எம்பி எலெக்ஷனில் சீட் வாங்கி தரப்படும் அப்படின்ற ஒரு சர்ப்ரைஸும் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
டுவெண்ட்டினா டுவெண்ட்டி ஃபைவ் தானே? ஆ, டுவெண்ட்டி ஆ ஆ சரி. ஆ ஆ சரி,
ஸோ இதனால பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இளைஞரணி இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, இளைஞரணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா யாராவது அஞ்சு பேருக்கு எம்பி சீட் யார் கடுமையாக உழைச்சாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால இளைஞரணியில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா பம்பரமாக சுற்றி சுழன்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஓகேவா? ஓகே சரி, ஓகே. அப்போ இது இந்த இது குரூப்பில் நான் வச்சு டைம் அது என்னது
ஏன்னா நம்ம ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் இளைஞரணியில் இருந்தப்பயே பார்த்தோம் அப்படின்னா அடுத்து அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வேலைகள் அப்படின்றது தொடங்கப்பட்டுருச்சு.
குரூப் ஒன்று, அதுதான் நாளைக்கு வரும்ல காலையில்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு பக்கபலமாக எந்தெந்த அமைச்சர்கள்லாம் இருப்பாங்களோ அவங்கள மட்டும் வச்சுட்டு மற்ற மூத்த அமைச்சர்கள் எல்லாமே ஓரங்கட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம், சரி, ஓகே. ஆ.
அதே மாதிரி அந்த வருஷத்துல இப்போ உதயநிதி இருக்கார் இல்லையா, அவர் நாடாளுமன்றத்தில் சொல்லக்கூடிய தொகுதிகளில் சொல்லக்கூடிய வாக்குகள் வித்தியாசத்தில் வின் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்குமே துணை முதலமைச்சர் பதவி அப்படின்றது கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த அஞ்சு சீட் கேட்டிருக்காரு இல்லையா, தலைமை கிட்ட போன டைம் மூணு சீட் வாங்கியிருந்தோம், இந்த டைம் அஞ்சு சீட்டு பார்த்தோம் அப்படின்னா இளைஞரணிக்காக எம்பி எலெக்ஷன்ல வாங்கி தரப்படும் அப்படின்ற உறுதி கொடுத்திருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த தீர்மானங்களுக்கு மத்தியில பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி சேலம் மாநாடு இருக்கு இல்லையா, அதை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சேலம் மாநாடை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி இருக்கார் இல்லையா, அவருக்கு அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா மாநில அரசியல் தேசிய அரசியல் இருக்கு இல்லையா, தேசிய அரசியலில் ஆல்ரெடி பார்க்கப்படக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்த உதயநிதி இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய மாநாடை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு அப்படின்றதுனால இன்னுமே உதயநிதி மேலே இருக்கக்கூடிய கவனம் இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலிடங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உதயநிதி தான் திமுகவினுடைய அடுத்த முதலமைச்சர் வாரிசு அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு, அப்படி அது நடந்தாலும் கூட அது சரியான விஷயமா இருக்குமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.